அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாம் கேட்கும் துவா நிச்சயம் நம் விதியை மாற்றும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நம்பிக்கையுடன் நீங்கள் துவா கேட்டுக்கிட்டே இருங்க. ஒருபோதும் துவா கேட்பதை விட வேண்டாம். நான் துவா கேட்குறேன், என் துவா கபூலாகலை, என் கஷ்டம் தீரலை சொல்லிட்டு நீங்கள் சொல்லாதீங்க. தொடர்ந்து துவா செஞ்சுட்டே இருங்க. நீங்கள் அப்படி தொடர்ந்து துவா செஞ்சுட்டும் உங்கள் தேவைகள் உங்கள் கஷ்டங்கள் தீராமல் இருக்குன்னா, ஒன்று உங்களுக்கு அந்த அளவுக்கு நீங்கள் நம்பிக்கை இல்லாமல் கேட்டிருப்பீங்க, ஒரு சின்ன ஒரு சந்தேகம் வந்திருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த ஒரு விஷயம் எந்த ஒரு தேவைக்காக நீங்கள் அல்லாஹ்விடம் துவா செய்கிறீங்களோ அது உங்களுக்கு நல்லதாக இருக்காது. அதற்கு பதிலாக சிறந்ததை அல்லாஹ் தருவான். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு ஆபத்தை நீக்கி இருக்கலாம். இல்லை மொத்தமாக இந்த உலகத்தில் எதுவுமே தராமல், நீங்கள் ஆசைப்பட்டது தராமல் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு மறுமையில தரலாம். ஏதாவது ஒன்று நடக்கும், கண்டிப்பாக அதிசயம் நடக்கும் நாம துவா கேட்கும்போது. அதனால துவா கேட்பதை ஒருபோதும் நிறுத்திடாதீங்க. துவாக்கு சொல்லிட்டு ஒரு பவர் இருக்கிறதால தான் நாமும் துவா செய்கிறோம், மற்றவங்க கிட்டேயும் துவா செய்ய சொல்கிறோம். எதுக்காக செய்ய சொல்கிறோம்? அவங்க கேட்குற துவாவது நம்ம வாழ்க்கையை மாற்றாதா என்ற ஒரு காரணத்துக்காக தான். அந்த துவாவிற்கு சொல்லிட்டு என்றைக்குமே ஒரு பவர் இருக்குது, சக்தி இருக்குது. அதை கரெக்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பல பிரச்சனைகள் வந்து ரொம்ப ஈஸியாக வெளியே வந்துடலாம். முடியாத ஒரு காரியத்தையும் முடித்து காட்டக்கூடிய ஒரு சக்தி நாம கேட்குற துவாவிற்கு இருக்கு. அப்படி ஒரு சிறந்த ஒரு துவாவை இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இது சாத்தியமே இல்லை சொல்லிட்டு நீங்களே முடிவு செஞ்ச ஒரு விஷயமா இருந்தா கூட அந்த ஒரு விஷயத்த மனசுல நியத்து வச்சுக்கிங்க. உங்களுடைய பிரச்சனைகள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நியத்தை வச்சுக்கிட்டு நான் சொல்ற இந்த ஒரு துவாவை நீங்க ஓதி துவா செஞ்சு பாருங்க, கண்டிப்பா நடக்கும். சாத்தியம் இல்லாத விஷயங்கள் கூட நடக்கும். ஏன்னா நீங்க கேட்கறது யாருக்கிட்ட? ரப்பு கிட்ட, அல்லாஹ் கிட்ட கேட்குறீங்க. இந்த உலகத்தை படைத்த நம்மை படைத்த அல்லாஹ் கிட்ட கையேந்தி நிற்கிறீங்க. நிச்சயமா அவனுக்கு எல்லாம் சாத்தியம்தான். மனசார நம்பிக்கை வச்சு இந்த துவாவை ஓதி உங்க பிரச்சனைகளை எல்லாமே சொல்லுங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்க இதை டெய்லியும் ஓதிட்டு வரணும். அதாவது ஓதுன ஒரே நாள் ரிசல்ட் கிடைக்கும் சொல்லிட்டு நீங்க நினைக்க வேண்டாம். சில பேருக்கு ஒரு நாள்ல கூட கிடைக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு துவா தான். அப்படி கிடைக்கலன்னா தொடர்ந்து நீங்க ஓதணும். ஒரு குறைஞ்சது ஒரு வாரமாவது இந்த துவாவை அதிக எண்ணிக்கையில ஓதி அந்த தேவையை அல்லாஹ்விடம் சொல்லிட்டே இருக்கணும். அப்படி நீங்க தொடர்ந்து பிரார்த்தித்து கொண்டு வரும்போது நிச்சயமா அந்த தேவை நிறைவேறும். இப்போ அந்த துவா என்னன்னு உங்களுக்கு நான் ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம ரஹ்மத்தக அர்ஜு ஃபலா தகில்னி இலா நஃப்சி தர்ஃபத ஐன் வ அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு லா இலாஹ இல்லா அன்த.
அல்லாஹும்ம ரஹ்மத்தக அர்ஜு ஃபலா தகில்னி இலா நஃப்சி தர்ஃபத ஐன் வ அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு லா இலாஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம ரஹ்மத்தக அர்ஜு ஃபலா தகில்னி இலா நஃப்சி தர்ஃபத ஐன் வ அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு லா இலாஹ இல்லா அன்த. யா அல்லாஹ், நான் உனது கருணையை எதிர்பார்க்கிறேன். கண் இமைக்கும் நேரத்திற்கு கூட நீ என்னை உன் பொறுப்பிலிருந்து என் பொறுப்பில் விட்டுவிடாதே. என் விவகாரங்கள் அனைத்தையும் எனக்காக நீ சீர்படுத்துவாயாக. வணக்கத்திற்குரிய இறைவன் உன்னை தவிர யாருமே இல்லை. பொதுவாக நமது காரியங்கள் ஏதாவது ஒரு காரியம் ஆக வேண்டியிருக்குன்னா அந்த காரியத்தை அல்லாஹ்விடம் ஒப்படைக்கும் போது நிச்சயமா அது நல்லதாக தான் இருக்கும். நீங்க வேணா ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. சின்னதாகட்டும் பெருசாகட்டும் அல்லாஹ் கிட்ட ஒப்படைச்சிருங்க. நான் உங்ககிட்ட இதை ஒப்படைக்கிறேன், இதை எப்படியாவது எனக்கு நல்லதா எனக்கு முடிவு கொடு, இதோட முடிவு நல்லதா இருக்கணும்னு சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட ஒப்படைச்சு பாருங்க. அதன் முடிவு அவ்வளவு சிறந்ததா இருக்கும். அதை விட சிறந்தது வேற யாராலும் உங்களுக்கு தரவே முடியாது. இறைவன் கண்டிப்பா தருவான். இந்த துவாவில் அதை தான் நம்ம கேட்குறோம். அல்லாஹ்விடம் முழுசா ஒப்படைச்சிரும். இதுல காரியம் என்பது நம்முடைய தேவைகள், கவலைகள், துன்பம் எல்லாமே அடங்கும். எல்லாத்தையும் அல்லாஹ்விடம் ஒப்படைச்சி அவனுடைய கருணையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். ஒப்படைக்கிறதுனா எப்படி ஒப்படைக்கிறோம்? கண் இமைக்கும் நேரத்துல கூட நீ என்னை விட்டுடாத அப்படி சொல்லிட்டு முழு, அதாவது ஒரு நாளின் 24 மணி நேரமும் அல்லாஹ்வின் கண்காணிப்பில் நாம வருகிறோம். இந்த ஒரு துவாவின் மூலமாக அல்லாஹ் முழுக்க நம்ம கண்காணித்து கொண்டுதான் இருக்கிறான். இது பொதுவான ஒரு விஷயம் இருந்தும் இதுல பர்டிகுலரா, அதாவது நம்முடைய பிரச்சனைகளை சொல்லி முன்னிறுத்தி அல்லாஹ் கிட்ட கேட்கிறோம். இந்த பிரச்சனை வந்து என்னை காப்பாத்து, இதுல இருந்து என்னை விலக்கிடாத, கண் இமைக்கும் நேரத்துல கூட என்னை விலக்கிடாத சொல்லி கேட்கும்போது அந்த பிரச்சனை கண்டிப்பா அல்லாஹ்வின் நேரடி பார்வைக்கு வரும். உடனே அதற்கு ஒரு அழகான ஒரு முடிவை, அழகான ஒரு வழியை அல்லாஹ் காட்டுவான். மிக மிக சிறந்த ஒரு துவா இது. எப்படிப்பட்ட ஆபத்துல, கஷ்டத்துல, சோதனையில இருக்கும் போதும் இந்த ஒரு துவாவை நீங்க ஓதி, அதாவது கொஞ்சம் அதிகமான எண்ணிக்கையில ஓதி துவா செஞ்சு பாருங்க. கண்டிப்பா அந்த பிரச்சனை லேசாகும். ஒரே ஒரு நிமிஷம் தான் ஆக போகுது இந்த ஒரு துவாவை ஓதுவதற்கு. ஆனா நிறைய பலன்கள் உங்களுக்கு தரும். அதிகப்படியான கவலைகளில், சோதனைகளில் ஓதுற மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த மிக அழகிய சிறந்த துவா இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பல துவாக்களை கற்று தந்துள்ளார்கள். அதில் சில துவாக்களை சில குறிப்பிட்ட ஒரு விஷயங்களுக்காக, இந்த ஒரு காரியத்துக்காக இதை ஓதுங்க, உங்க பிரச்சனை தீரும், அந்த மாதிரி குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதில் ஒன்று தான் இந்த ஒரு துவா. அதாவது சோதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் நிறைய ஏற்படும் போது இந்த ஒரு துவாவை அதிகமாக ஓத சொல்லியிருக்கிறாங்க. அப்போது நபி அவர்கள் நமக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்துக்காக தீர்வு வேண்டி ஒரு துவாவை கற்று தந்திருக்காங்கன்னா கண்டிப்பாக அந்த துவாவை விட வேற சிறந்த துவா வேற எதுவுமே இருக்க முடியாது. எத்தனை பேர் அந்த துவாவை நீங்கள் ஓதிருப்பீங்கன்னு தெரியாது. இனி ஓதி பாருங்க.
இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். நம்ம சேனல்ல நிறைய பேர் அவங்கவுங்க கஷ்டங்களை நீங்க சொல்றீங்க. சில பேர் என்ன சொல்றீங்க, அவங்க கணவன் கூட சேர்ந்து வாழணும், கணவன் பேசாம இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. இது ரொம்ப கவலையான ஒரு விஷயம்தான். அந்த ஒரு காரியத்துக்காக கூட இந்த ஒரு துவாவை நீங்க நியத்து வச்சு ஓதி அல்லாஹ் கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சிருங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த வாழ்க்கை துணையை கொடுத்தவன் அல்லாஹ் தானே, நிச்சயமா அவன் மறுபடியும் உங்களை சேர்த்து வைப்பான். சில பேர் என்ன கேட்குறீங்க, ரொம்ப வீட்டில் வறுமையா இருக்கு, கடனா இருக்கு சொல்லிட்டு கேட்குறீங்க. இதுக்கு ஏதாவது துவா செய்யுங்க, துவா சொல்லுங்க சொல்லிட்டு அவங்க அந்த ஒரு காரியத்துக்காக இந்த ஒரு துவாவை கொஞ்சம் அதிக எண்ணிக்கையில் ஓதி அல்லாஹ்விடம் பொறுப்பு ஒப்படைங்க. நிச்சயமா உங்கள் கடன் தீர அல்லாஹ் வழியை காட்டுவான். இது மாதிரி அவங்கவுங்க பிரச்சனைகள் என்னவோ அந்த ஒரு பிரச்சனைக்காக இந்த ஒரு துவாவை நியத்து வச்சு ஓதிக்கிங்க. ஒரு நாள் ஓதிட்டு விட்டுடாதீங்க, தொடர்ந்து நீங்க ஓதுங்க. ஒரு வாரம் அப்படி இல்லைன்னா ஒரு மாசம் சொல்லிட்டு தொடர்ந்து ஓதிட்டு வரும்போது நிச்சயமா ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். ஏன்னா ஒரு மாசத்துக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைச்சிரும். நீங்க மனப்பூர்வமா பொருள் உணர்ந்து ஓதுனா, நம்பிக்கையுடன் ஓதுனா அது மிக முக்கியம். துவா செய்யும் போது ஓதி பாருங்க, இன்ஷால்லா உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் லேசாகும். எந்த தேவை வேண்டி இந்த ஒரு துவாவை நீங்க அல்லாஹ் கிட்ட ஓதி துவா செய்றீங்களோ அந்த தேவையை அல்லாஹ் உங்களுக்கு நிறைவேற்றி தரணும், உங்க கஷ்டங்களை நீக்கணும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.